எந்த கட்சிக்கு ஓட்டு போட போறீங்க?
இது என்ன கேள்வி? எந்த கட்சி அதிகமா காசு கொடுக்குதோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
கை நீட்டி காசு வாங்கிட்டமேன்னு அவங்களுக்கே ஓட்டும் போட்டு நாணயத்தை காப்பாத்துறீங்க. ஆனால் அதனால் அழிய போகிறது ஜனநாயகம். இது வெறும் மையல்ல, ஆளுமை. அண்ணா, யாருக்கு நான் ஓட்டு போட போறீங்க?
யாரு நானுங்களா? என்னங்க மடத்தனமான கேள்வியாக இருக்குது. எங்கள் அப்பன் காலத்துலேருந்து பரம்பரை பரம்பரையா ஒரே கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்.
பரம்பரை பரம்பரையாக ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுவோங்கிறது பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லை, ரொம்ப கேவலமான விஷயம். இப்படி யோசிக்காமல் ஓட்டு போடுறதால பாதிக்கப்படுறது நீங்கள் மட்டும் இல்லை, இந்த சொசைட்டியும் தான். இது வெறும் மையல்ல, ஆளுமை. தல, உங்கள் ஓட்டு எந்த கட்சிக்கு?
எங்கள் தொகுதியில் என் ஜாதிக்காரர் தான் நிற்கிறாரு. என் ஜாதிக்காருக்கு ஓட்டு போடலைன்னா சொந்த பந்தத்தில் ஒரு பையன் மதிக்க மாட்டான். அதனால் என் ஓட்டு என் ஜாதிக்காருக்கு தாங்க.
என் ஜாதிக்காரனுக்கு தான் என் ஓட்டுன்னு நீங்கள் நினைக்கிற வரைக்கும் இங்கே ஜாதியை ஒழிக்கவே முடியாது. சிந்திச்சு ஓட்டு போடுங்க. இது வெறும் மையல்ல, ஆளுமை. பாஸ், உங்கள் ஓட்டு யாருக்கு?
எப்படியும் பெரும்பான்மை இருக்கிற கட்சி தான் ஜெயிக்க போகுது. எதுக்கு என் ஓட்டை வீணாக்கணும்? ஜெயிக்கிற கட்சிக்கே ஓட்டு போட்டுருவோம்.
கருத்து கணிப்புகளை நம்பி சிந்திக்காம ஓட்டு போடுறதால சீரழிய போகிறது நாம தான். இது வெறும் மையல்ல, ஆளுமை. ப்ரோ, ஓட்டு போட ஊருக்கு போல?
ஓட்டு போடுறதுக்கெல்லாம் மெனக்கட்டு ஊருக்கா போக முடியும்? பொழப்பு கெட்டு போயிடாது.
ஒரு நாள் பொழப்பு கெடுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 5 வருஷத்தில் பொழப்பே இல்லாத சூழ்நிலை கூட இங்கே உருவாகும். இது வெறும் மையல்ல, ஆளுமை. மாற்றங்கிறது வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துறதும் சுயமாக சிந்திச்சு ஓட்டு போடுறதும் தான். ஜெய் ஹிந்த்.